சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா?
கத்தியவாரில் ஆண் குதிரை, ஆப்டா பண்ண குதிரை, அதாவது விரை எடுத்த குதிரை. இதனுடைய கலர் பார்த்தா அப்ளக்கு. நிறைய பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வெள்ளையாக தான் இருக்கும், நொக்கரா மாதிரி இருக்கும். பின்னால் ஒரு கருப்பு பேட்ச் இருக்குது, முகத்தில் இருக்குது, ரெண்டு காதில் இருக்குது. இவ்வளோ தான் கருப்பு பேட்ச் இருக்குது. 9 சுழி சுத்தம்னு சொன்னது தான் தெரியுங்க. அவங்க சொன்னதை வச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். கடி இல்லை, உதையில்லை, வண்டியில் தெளிவாக போகுது, ஏர் சவாரி போகுது, நல்ல குணம் உள்ளது, ஆப்டா குண்டு. இதனுடைய பல்லு புது வாயின்னு சொன்னாங்க. பாருங்கள், வண்டியில் க்ளீனாக நல்ல வேகத்தில் போகுது. இப்போ திருப்பத்தூரில் இருக்குது. இதனுடைய விலை 55,000 ரூபா சொல்கிறாங்க. நல்ல குணத்தில் இருக்கிற குதிரை, வண்டியில் தெளிவாக போகுதாம். சுழியும் 9 சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. கலரும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நான் முக்கால்வாசிக்கு மேலே வெள்ளை இருக்க நல்ல குதிரை, கை கால் சுத்தம்னு சொன்னது தான் தெரியும். எதையுமே நம்ம போய் நேரில் பார்க்கணும், நாம் ஓட்டி பார்க்கணும். பிடிச்சிருந்தா மீண்டும் அடுத்த வீடியோவில்.